காந்தாரி, நீ தாளிக்கிறியா?
ஆமா ஆமாம்மா,
ஏன் செல்லம், என் மருமகளுக்கு நான் சமைக்கிறேன்.
நானும் சமைக்கிறேம்மா.
ஓ, உங்க நாத்தனாருக்கு நீ பாத்தீங்களா, இப்படிதாங்க குடும்பம்னா இருக்கணும்.
என் நாத்தனாரு நாத்தனாரு.
நாத்தனா மாசமா இருக்கிறா, ஆசைப்பட்டு கேட்டான்னு சொல்லி மட்டன் பிரியாணி செய்யறோம் இன்னைக்கு. அதாவது ஊர் உலகத்துல வாச பொங்கல் கேள்விப்பட்டிருக்கீங்க, வாசல்ல இது வடபச்சிக்கு சுட்டு கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வெளியே நாங்க வாச பிரியாணி பண்ண போறோம். கோயம்புத்தூர் குசும்போட பிரியாணி. வாங்க, இன்னைக்கு எப்படி பிரியாணி பண்ண போறோம்னு வாங்க பார்க்கலாம். என்னமா பண்ற?
ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்தணுமா?
எண்ணெய் ஊத்தணுமா?
ஆமா,
எண்ணெய் எதுக்குடி ஊத்துற?
அந்த எண்ணெய் இல்லாம ஐயப்பன் நெய் ஊத்த போறேன். நெய் ஊத்த போறேம்மா.
எண்ணெய ஊத்துறேன்ட்டு நெய்ய ஊத்துற?
ஆமாம்மா.
அது காலி ஆயிடுச்சுமா, இந்தா இதை எடுத்துக்கோ.
சரிங்கம்மா. இருங்கம்மா, இதுல எதுக்கு லேட் பண்ணக்கூடாது கொஞ்சம்.
என்னதத்த உங்க பொண்ணை சமைக்க விட்டு நான் என்ன திங்கிறதா வேண்டாமா?
ஐயோ ஐயோ மாகாளி, நீ எப்ப வந்த?
நான் வந்துட்டு
ஏன் என் பொண்ணு பிரியாணி செஞ்சு நீ சாப்பிட்டதே இல்லையா? பாவம், நல்லாதான் நல்லா மூக்கு பிடிக்க தின்றுவ. தின்னுட்டு குறை சொல்ற பரம்பரை தானே உங்க பரம்பரை.
பிரியாணி மோப்பம் புடிச்சு வந்த பரம்பரை தான் உங்க பரம்பரை.
பிரியாணி மோப்பம் முடிச்சு அந்த பரம்பரை எங்க பரம்பரை இல்லம்மா. ஊர் உலகத்துக்கு நல்லா ஆக்கி போட்ட பரம்பரை எங்க பரம்பரை. நீ தான் கறி வாசத்தை பார்த்து மோப்பம் முடிச்சிட்டு வந்திருக்கிற. உங்க பரம்பரையை இங்க விளம்பரப்படுத்தாத கண்ணு, மரியாதை கெட்டு போயிடும்.
நிமிஷத்துக்கு கமெண்ட் அடிச்சுட்டு இருந்தீங்க, நாயை விட்டுருமுனாவா? ஐயா விட்டுருன்னு சொல்லு.
அது எப்படி நான் வளர்த்த நாய் என்னையவே கடிக்குமா?
உங்க பையன் இருக்கானே, அவன் கடிக்க மாட்டான் நான் சொன்னா ஏபத்துல வச்சு
சரி சரி, என்னது வயிற்றுல கைய வச்சுக்கிட்டு
வலிக்குது அத்தையா? ஏத்த
குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தா வலிக்காம இருக்கும். நீ திங்கவும் சோஃபால படுத்துக்கவும் இப்படியே இருந்தீங்கன்னா
சரி சரி விடுங்க, என்னமோ கொதிக்குது, சத்தமா கேக்குது.
இந்த மாகாளி கிட்ட பேசினா நமக்கு தான் நேரம் போகும். சீக்கிரம் தாலி சாமி. என் புள்ள இன்னைக்கு காந்தாரி மட்டன் பிரியாணி, அதுவும் வாசல்ல வச்சு பண்றா வாச பிரியாணி. இது இந்த மாதிரி பிரியாணி நீங்க எங்கேயுமே ஒரு உலகத்துல கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எப்படி செய்யறான்னு பார்க்கலாம் வாங்க. என்னமா போட்டிருக்கிற?
வந்து காட்டுமா பாப்பா?
என்ன ஜீரகம்லாம் போட்டிருக்க? அது சாஜீரா.
சாஜிராமா அது.
சாஜீராவா?
ஆமா.
ஜீரகம் மாதிரியே இருக்குது.
இல்லம்மா, அது அப்படிதான் இருக்கும், அதே மாதிரி.
ஓ ஓ, நம்ம கேட்டரிங்ல பண்ற மாதிரியே பிரியாணி மெத்தட்ல பண்ற.
ஆமாம்மா.
சரி சரி.
சீரகம் இல்லையா அது?
ஜீரகம்
இது எறும்பு மாதிரி இருக்குது.
நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சிருக்கிறோம். பெரிய வெங்காயத்தை அப்படியே மலர் மலரா நறுக்கி வச்சிருக்கிறோம். போடுமா மகாளி, உள்ள போ, குறைகிற ஏறிக்க போகுது. அப்புறம் என்னோட பேர பிள்ளைக்கு ஏதாவது ஆயிர போகுது.
பேர பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு நீங்க இப்படித்தான் இது ஆசைப்படுறதெல்லாம் சமைச்சு தரீங்க. எனக்கு 5-6 மாசம் 6 மாசத்துக்கு முடிய போகுது.
ஒரு வளகாப்பு பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்காது.
எது எது எப்பப்ப நடக்குமோ அப்பப்ப நடக்கும் கண்ணு. நீ சொல்லி நாங்க பண்ணணும்னு ஒண்ணும் கிடையாது.
எங்க அம்மா உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க, நான் அதனால தான் கேட்டு இருக்கிறேன்.
முறைப்படி இவ படியேறி வந்துட்டா, அதுதான் முறைப்படி. நம்ம சீமந்தம் வேற, அது ஒண்ணுதான் கேடு. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
யார கேட்டு நான் உள்ள வரணும்? நான் அரமணக்கார வீட்டு வாரிசு சமந்துட்டு இருக்கிறேன்.
எதுக்கு இந்த விளம்பரம்? நமக்கு என்ன வருதோ அதை பண்ணுவோம், சரியா? இது என்ன அரைங்குறையுமா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு?
நானும் தான் வேலை பாக்குற மாதிரி நடிக்கிறேன் உங்களை மாதிரி.
எது?
வேலை பாக்குற மாதிரி ஒரு கை தொடர பாக்குறவங்க நான் தான். எவடி நீ ஏன் புள்ள தச்சின்னு பார்க்க மேல வந்து விழுகிற எருமை?
ஐயோ, அடிக்கிறீங்க நீங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குது. நீ யாரு?
யாரா? பக்கத்து வீட்டுல இருந்து வந்த நைட் வந்தீங்களே.
உன்ன மாதிரி பிரியாணி வாசத்தை பார்த்து ஓடி வந்துட்டா. நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிறாங்க.
என்னம்மா இது மாசு போட்டோடயே வந்து கொரோனா முடிஞ்ச காலம் எங்க இருக்குது?
சரி அது இருக்கட்டும். சரி அது இருக்கட்டும். இது என்ன அது?
இது என்னதுதான் மாசமா இருக்கன்னு தெரியல, நீ எல்லாரும் போக போல. சீ,
அப்படின்னா
மாசம்னா எத்தனை மாசம்?
புள்ளத்தாச்சியா இருக்கிற.
புள்ள தச்சியா? எத்தனை மாசம்?
நீதான் ஆறு ஆறு முடிஞ்ச ஏழாவது. என்ன தெரியும் காது? ஏய், என்னது கண்டமா
இருங்க.
சத்தமா பேசுங்க.
மரியாதை கட்டுறியா?
புள்ள
வகுத்துல கைய வச்சு
பேசுங்க, கேட்க
புள்ள முதுகுதாண்டி சும்மா
நிமிர்ந்து இருக்குதா? ஏய், என்னடி சும்மா வகுத்த தண்ணி தட்டி பாக்குற?
இருங்க.
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அத்தை, இது நீங்க ஏதோ சதி பண்ணி இதை கொண்டாந்து இறக்கி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா?
எனக்கு என்னமோ இதை பார்த்தா ஒரு டவுட்டா தான் இருக்குது, ஒரு மார்க்கமா. வகுத்த 10 டைம் தட்டிட்டேன்.
இல்லைங்க, குழந்தை கவுந்துருக்கு.
இது நீங்க பிளான் பண்ணி கொண்டாந்த மாதிரி இருக்குது. இத நீங்க பிளான் பண்ண மாதிரி எனக்கு இருக்குது.
இல்லைங்க, குழந்தை
ஏடி வயித்த, நீ ஒரு பொம்பளை தானடி, பொம்பளை தானே. எத்தனை பிள்ளை பெற்றிருக்க?
அதுதான் எனக்கு சந்தேகமாவே இருக்குது.
ரெண்டு பிள்ளை பெத்தில்ல, இப்படியே வயித்த அடிப்ப?
இல்லைங்க, புள்ள கவுந்துருக்குங்க.
இல்ல இல்ல, இவளே கவுந்து பிறந்த மாதிரி இருக்கிறா.
குழந்தை கலத்தல்
இவ வந்து என் மருமகளுக்கு புள்ள கவுந்துருக்குன்னு சொல்றா. ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணுமா, இல்ல போலீஸ கூப்பிடுவேன்.
மிலிட்டரியை கூப்பிடுவேன் நானு.
நாளா
டீசெண்டா ட்ரெஸ் பண்ணணும், இல்லாட்டி கழுவி கழுவி கமெண்ட்ல ஊத்துவாங்க.
உங்க மருமகளுக்கு தான் ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு அடக்க உடக்கமா இருக்க வேண்டாம் புள்ளத்தாச்சி.
எங்க அத்தை பார்த்தா நானே கத்துக்கிட்டேன். நான் பிறந்த இடத்துல எப்படி புடவை கட்டி லட்சணமா இருப்பேன் தெரியுமா?
அதான் அதானே, அத்தை ஒழுக்கமா இருந்தா தானே மருமகளும் ஒழுங்கமா இருப்பாங்க.
அதைய சொல்லு, இதைய சொல்லுடி, இதைய சொல்லு. வந்தவன் இதைய சொல்லுவான் இல்ல கண்டவை எல்லாம்
அத்தை அத்தை ஒழுக்கமா இருந்தா தான் மருமக ஒழுக்கமா இருப்பாங்க.
ஏண்டி இங்க என்னடி சும்மா சும்மா எதுக்குடி வைத்த வச்சு அடிக்கிற?
மருமக ஒழுக்கமா இருந்தா தான் புள்ள ஒழுக்கமா இருக்கும்.
இங்க என்னடி ஒழுக்கம் கெட்டு போச்சு?
புள்ள கவுந்துருக்குங்க, புள்ள கவுந்துருக்குங்க.
இப்ப என்னடி ஒழுக்கம் கெட்டு போச்சு?
என்ன ஒழுக்கம் கெட்டு போச்சா?
என்னடி உனக்கு மட்டும் தான் வரிச்சு கட்ட தெரியுமா? நானும் வரிச்சு கட்டுவேன். என்னடி ஒழுக்கம் கெட்டு போச்சு?
புள்ள கவுந்துருக்குங்க.
ஒழுக்கமா தான் இல்ல, அத்தை வந்து ஒழுக்கமா இல்லன்றீங்க, என்னடி கண்டுட்ட நீ?
நான் அடிச்சா என்ன நீங்க ஒழுங்கா மாடலா ட்ரெஸ் பண்ணாதான் அவங்க ஒழுக்கமா இருப்பாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, சமைக்கும் போது
நான் பிறந்த இடத்துல எப்படி இருந்திருப்பேன்?
சரி, அதெல்லாம் விடுங்க. என்ன பண்றீங்க?
ஒண்ணும் கிடையாது போ, ஒண்ணும் கிடையாது போ,
அது உனக்கு எதுக்குடி?
இருக்கு பாருங்க பாருங்க.
ஒண்ணுமே இல்ல போ.
அத்தை இது என்னமோ சரியில்லை, சூனிய பொம்மை மாதிரி இருக்குது.
ஆமா, சூனிய பொம்மை மாதிரி இல்ல, இல்ல சூனிய பொம்மையே தான்.
சரி சரி, நான் உட்காந்துருக்குங்க.
நீ ஒண்ணுமே வேணாம், நீ போ ஆத்தா, உங்க வீட்டுக்கு வாசலுக்கு.
உன் வீட்டுக்கு போ நீ.
சரி இருங்க.
உன் வீட்டு வாசலுக்கு போ ஆத்தா, நாங்க பாத்துக்கிறோம்.
உன் வீடு எங்க, வாசல் எங்க? நான் உன் வீட்டை தேடி வந்தனா?
ஆ.
நீ ஏன் வீட்டை தேடி வர்ற?
மனசுல வந்தேன்.
மணக்குதுன்னா வந்துருவியா?
மணக்குதுன்னு அதை மட்டும் தான் பாக்கணும் நீ.
ஏண்டி மணக்குதுன்னு வந்துருவியா?
என்ன உங்களுக்கு தான் வாய்ப்பு பேசுறீங்களா? நானும் பேசுமா?
இங்க கேமரா பார்த்து பேசுறீங்க.
இருங்க, புள்ளைய இருங்க, புள்ளைய பாத்துட்டு போறேன்.
திரும்ப தட்டுற மரியாதை.
நீ ஒண்ணும் பார்க்க வேணாம். நீ போய்
நானும் ரெண்டு பிள்ளை பெத்தவதாமா. இருங்க,
நீ வைரம் மாதிரி கட்டம்மா. நாங்க அப்படி இல்லம்மா.
சரி சரி, சமைச்சிட்டு கூப்பிடுங்க.
நாங்க வந்து தேனும் பாலும் ஊட்டி வளர்த்து அப்படியே பொம்மை கணக்கா வளர்த்து வச்சிருக்கிறோம்.
சரி சமைச்சிட்டு,
நீ அடிச்சு அதை ஒண்ணும் கலைச்சிடாதம்மா, போம்மா.
சரி சமைச்சிட்டு கூப்பிடுங்க, வாரேன்.
இல்ல இல்ல கூப்பிட மாட்டேன்.
ஏன் நான் பாச
இல்ல நீ வர.
கூப்பிடுறப்போ நீ வேற சமையல் பண்ணணுமா?
கூப்பிடுவீங்கல்ல,
போமா, வீடியோ
சரி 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 சரி,
கூப்பிடுவீங்கல்ல?
கண்டிப்பா கூப்பிடுறேன் தங்கம்.
கூப்பிடுறோம் கூப்பிடுறோம் கூப்பிடுறோம். நீங்க எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கீங்க? எதுக்கு மாஸ்க் போட்டு?
என் புருஷனுக்கு தெரிஞ்ச கட்டையே அடிப்பான்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரம்மா. உன் பேர் என்னம்மா சொல்லுமா?
என் பேர் மீனா.
மீனாவா?
ஆமா.
ஒண்ணுமே தெரியலையே, மீனா மாதிரி தெரியல. இருமா,
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
இங்க பாருமா, பில்லி சோனிய வச்ச பொம்மை மாதிரி இருந்துகிட்டு மீனாவா? மீனா அக்கா பேரவே கெடுக்கிறீங்க நீங்க.
யாருக்கு எடுக்கிறா? யாருமா கெடுக்கிறா?
நீந்தாம்மா.
ஐயோ ஏங்க தேவை சாப்பிட்டு கொடுக்குறீங்க?
யாரு கெடுக்கிறா?
ஏன் நீ போ தொலை.
தள்ளுங்க நீங்க முத.
இவ என்ன அத்தா பிரியாணியில விழுந்துருவா போட்டிருக்குது.
ஐயோ,
பிரியாணி சமைக்கிறேன்.
எங்க இருந்தா அதை புடிச்சிட்டு வந்தீங்க?
சவுண்டா பேசுங்க.
பிரியாணி சமைக்கிறேன், மட்டன் பிரியாணி.
என்ன பிரியாணி?
ஏக்கா மட்டன் வெந்திருக்கான்னு பாருக்கா.
மூக்க தொடச்சிக்கிட்டு வந்துட்டியா பிரியாணி செய்யறதாவுக்கு? உங்க வீட்டுல என்ன சமைச்சீங்க? ஏன் அது எங்களுக்கே பத்தாதுங்க.
அது எப்படி நீங்க சொல்லலாம்?
ஆமா, நீங்க எதனா சமைச்சா
எனக்கும் சேர்த்துதான் நீங்க சமைக்கணும்.
ஏக்கா இங்க கறி வெந்திருக்கான்னு பாருக்கா.
தரீங்களா?
முழுசா மோப்பம் முடிச்சு வாசத்தையே இழுத்துறாத.
முழுங்குறாங்க.
அப்புறம் பிரியாணி வாசம் இல்லைன்னா என் சின்ன மருமக சாப்பிட மாட்டேன்.
சரி போங்க.
வாங்கம்மா,
எனக்கு 2 கிலோ பிரியாணி.
இந்தாங்க.
2 கிலோ பிரியாணி ஆர்டரா குடுக்குற.
என் பிள்ளைகளுக்கு, என் வீட்டுக்காருக்கு, என் மாமியாருக்கு, என் மாமியாருக்கு வேணும்.
செஞ்சுதானே அரை கிலோ பிரியாணி தாம்மா. உன் மாமியாருக்கு வேணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போடுமா இது?
சரி சமைச்சிட்டு கூப்பிடுங்க. இந்த நான் போயிட்டு என் பிள்ளைகளை கூப்பிட்டு வரேன்.
வா, அவ கூட
நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு போம்மா.
சரிங்கம்மா, நான் என் பிள்ளைகளை கூப்பிட்டு வரேன்.
ஏப்பா இரு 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 இரு. என்ன பேர் சொன்ன?
இது நீ யாருமா?
என்ன உன் பேர் என்ன சொன்ன?
மீனா.
மீனாவா? 3 ரூபா பேனா மாதிரி இருந்துகிட்டு உன் பேர் மீனாவா?
யார பார்த்து 3 ரூபா பேனான்ற? நீ தான் ஆனைக்குட்டி மாதிரி இருக்க. நான் எதுவும் சொன்னனா?
இப்படி நின்னு பேசுமா.
3 ரூபா பேனா மாதிரி இருந்துகிட்டு நீ மீனான்றியே, இது மீனாவுக்கு தெரியுமா முதல்ல?
நான் தான் மீனாவா? என்னமா நீ பேசுற?
மீனா கேட்டா செத்து போயிருவாங்க.
யாரு ஒழுக்கமா பேசி பழங்க.
இங்க பாரு, இங்க பாரு, என்ற பேத்திக்கு பதில் சொல்லு.
நீ ஒழுக்கமா பேச ஃபர்ஸ்ட்.
என்ற பேத்தி.
யாரு
அதான்
இந்த
உங்க பேச்சு?
எப்படி கமெண்ட் அடிக்கிறாங்க பாருங்க.
பேரை யாரு கேட்டு நீ வச்ச? இந்த பேரை யாரு கேட்டு வச்ச?
எத்தனை புள்ளாச்சி தாங்கடி தெரியுது உனக்கு குடும்பம்.
இந்த பேரை யாரு இந்த பேரை
சரங்கட்டு தெரியுது. இங்க ஒரு புள்ள, இங்க ஒரு புள்ள. எப்பா எத்தனை புள்ள இந்த வீட்டுல?
எத்தனை வில்ல?
நீ யார் ஃபர்ஸ்ட்?
இவ காலடி மண்ணை எடுத்து வைங்கடி, குட்டி
எனத்துக்கு
ஆமா.
போடணும்.
எனத்துக்கு ஆமா, இப்பதான் வெக்கம் இல்ல உனக்கெல்லாம், உனக்கெல்லாம் வெக்கம் இல்ல.
எத்தனை பிள்ளைன்னு கேக்குறாளே. ஏண்டி எனக்கு இருக்கிற
ஏய், எதுக்கு நான் மேக்கப் பண்ண?
மானம் கெட்டவளே, இப்பதான் வயிற்றுல புள்ளைய வச்சுக்க இந்த தட்டி புள்ள நிக்குது.
ஏய் அடி பாவி, அது என் புள்ள கிடையாது, எங்க அண்ணி புள்ள.
அது யார் உனக்கு?
அத்த இவ என்னோட.
இவங்க யாரு? அவங்களுக்கு இவங்க யாரு?
ஏய் பக்கத்து வீட்டுக்காரிக்கு இவ்வளவு டீடைல் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
நான் அப்படித்தாம்மா கேட்பேன்.
கிளம்பு,
நான் அப்படித்தான்
அவசியம் இல்ல.
இல்ல
கேள்வி
கேட்பேன்.
புடவை எடுத்து அம்மனமாக்கிடுவேன்.
எதுக்கு?
யாரு யாரு கேக்குற?
கிளம்புடி நீ, கிளம்புடி.
மானம் கெட்டவளே.
ஏண்டி என்னடி யார பார்த்து மானம் கட்டவன்?
இந்தா வாடி போடின்ற, வாடி போடின்ற செருப்பு பிஞ்சு பேரு.
விளக்கமா இருக்கு, இஞ்சி போயிடும்.
என்ன பாக்கலாமா?
பாக்கலாமா? வாடி 3 ரூபாய் பேனா, 3 ரூபாய் பேனா மாதிரி
ஓய்
யாரு கொன்னுற.
மீனாவாமா
போமாமா, போய் சமமா. எனக்கு வீட்டுல பிள்ளைகளை கூப்பிட்டு வரேன்.
பிள்ளைங்களா?
இந்தாம்மா, நீங்க வாமா.
உனக்கே சோறு இல்ல.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், வாங்க.
இருமா. ஏமா
இது யாருமா உனக்கு?
என்ற பையன்
யாரா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன பண்ண போற?
இது யாருமா உனக்கு?
இப்ப இதெல்லாம் சொல்லணும்னு ஒண்ணும் அவசியம் இல்லை.
உனக்கு தேவை. நான் உன்கிட்ட பேசலாமா?
இது ஏதோ எதிரிக்கு அனுப்பிவிட்ட ஏவல்.
நீ என்ன தானே கேக்குற? யார நான் யாரா
உண்மை சொல்றேன், இது
நான் உன்கிட்ட பேசல.
இருந்தா நீ ஏன் பேசுற?
எதிரிக்கு அனுப்பிவிட்ட ஏவல் இது. ஆண்டி இதுதான் உண்மை. இது
அங்க யார பேசுற? உன் புருஷனை பார்த்தா பேசுற, இங்க பார்த்து பேசு.
சரி இரு, அன்னைக்கு மூணு இரு.
ஆமா, அவ புருஷன் ஃபாரின்ல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கான், அதான் பேசுற.
அன்னைக்கு இரு.
ஐயோ, இந்த போடு
ஏ
அட மான கெட்டவனே, உனக்கு எத்தனை பிள்ளைடா?
போடுறாள், எந்த ஊருக்காரின்னு தெரியலையே.
இந்த ஒரு பிள்ளை நிக்குது, இங்க ஒரு புள்ள இருக்கு. இதெல்லாம் புள்ளையா?
சரி அதை விடு.
மான கெட்டவன்.
3 நாளைக்கு முன்னாடி உன் வீட்டுக்குள்ள ஒருத்தன் அவன் யாரு?
ஐயோ, இந்த ஏப்ப இந்த கிளி கிளிக்கிறாளே, இவ
என் புருஷன்.
புருஷனா?
எந்த ஊருக்காரின்னு
ஆமா,
அப்ப நேத்து ஒருத்தன் கூட்டி போனி, அவன்
தெரியலையே.
அவனும் என் புருஷன்.
யாரு? எப்படி ஒரு அவன் வேற மாதிரி இருந்தா அவன் வேற மாதிரி இருந்தா?
அம்மா நல்லவர்.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிடி.
அண்ணன் தம்பியோட படுக்கிறேன், உனக்கு அறிவு இல்ல?
எனத்துக்கு இருக்கு அறிவு? உங்களுக்கே மானம் கெட்டு திரியுறீங்க, உங்களுக்கு அறிவு இல்லாத மாதிரி நானா அப்படித்தான் இருப்பேன்.
நீ தான் அண்ணன் தம்பியோட போறேன்னா நாங்களாம் அப்படி இல்லாம ஒழுக்கமா தான் இருக்கிறோம் நாங்க.
யாரு ஒழுக்க பத்தி நீ பேசுற?
நீ அப்புறம் ஒழுக்கத்தை நீ பேசாத.
நீ ஒழுக்கத்தை பத்தி பேசுற.
அண்ணன் தம்பியோட போயிட்டு நீ
முந்தா நாள் ஒருத்தனை இழுத்துட்டு போனா, நேத்து ஒருத்தனை இழுத்துட்டு போனா, இப்ப காலையில ஒருத்தனை இழுத்துட்டு போற.
அடி இருடி, ஏய் வாயாடி இருங்க, இருமா இருமா இருமா
அப்படிதான் போய்கிட்டு இருக்க. நீ அண்ணன் தம்பியோட போறிய உனக்கு.
அடி
இருமா.
போவேன்.
பாவி, அவ முந்தா நாள் போனது உண்மைதான், நேத்து
ஏய் இரு,
இந்த மாதிரி யாருமா கூட
போனது உண்மைதான்.
ஆனா நீ அண்ணன் தம்பியோட போறியே.
நீ தாண்டி மானம் கெட்டவளே.
அடி அடி இரு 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 இரு, அடி
தூய்மையை குடிக்கி நாசமா போயிடுவீங்க.
இரு. இவ்வளவு வாய் அடிக்கிறீல, மாஸ்க் எடுத்து வச்சுட்டு பேசுடி. நீ பொம்பளையா இருந்தா மாஸ்க் எடுத்து வச்சுட்டு போ.
மாஸ்க கலட்டு நீ பொம்மை.
நான் பொம்பளை இல்ல.
இல்ல, நீ சொல்றத கேளுடி. முந்தா நாள் ஒருத்த கூட போனா, நேத்து ஒருத்த கூட போனா, அதுக்கு முன்னால கூட இவ ஒருத்தி கூட போனா.
போவேன் போவேன்
அது ரெட் டாக்ஸிக்காரன், புரியுதா? அவன் காலேஜ் கொண்டு போறதுக்கு அது நல்லா போறா வர்றா.
ரெட் டாக்ஸிக்காரன் வருவான், ரேபிட்டோக்காரன்
1000 பேருக்கு போவா போ.
நீ ஏன் அண்ணன் தம்பி கூட போற?
வருவான்.
நான் அண்ணன் தம்பி தாண்டி போவேன். அப்புறம்
யார பத்தி
அண்ணன் தம்பியோட
உன் புருஷன்
என்ன
போறிய, உனக்கு அறிவு இல்ல?
இருமா இருமா, ஏய் இருங்க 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 ஒரு நிமிஷம்.
நான் போவேன்.
ஏய் இருடி இருடி.
கிடைச்சிருச்சு.
ஓசி சோறு திங்க வந்த நீ இவ்வளோ நியாயம் பேசுறியே, என்னத்துக்கு உனக்கு இந்த வாய்? இவ்வளோ வாய் பேசுற நீ மாஸ்க் எடுத்து வச்சுட்டு பேசுடி. நீ பொம்பளையா அந்த மாஸ்க் எடுத்து வச்சுட்டு பேசுடி.
என்னத்துக்கு என்னத்துக்குமா என்னத்துக்குமா நான் மாஸ்க் எடுக்கணும்? நான் மாஸ்க் எடுக்க முடியாது. மாஸ்க் தான் எடுத்து வச்சிருந்தேன். நான் நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது உங்களுக்கு, சரிங்களா? ஏன் இஷ்டம். நான் மாஸ்க் போடுவேன், என் காசு, நான் கடை கேட்கிறேன், நான் இது பண்றேன், நான் மாஸ்க் வாங்கி நான் வலிக்குதா நான் கேட்கிறேன்.
கடை கேக்குறேன்.
என்னடி இப்ப ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிற,
நீ குடிச்ச
இவன் இவனை பிரிச்சு பேசி பாருங்கடி.
என் பாவாடி இவளை மூடி வச்சிடலாம் இவளை.
ஏய் புடிங்கிடி, கூட போட்டு மூடி வைக்கலாம் அவளை.
ஓடிட்டா.
கூட போட்டு மூட வைக்கலாம்.
அடுத்த டைம் வரப்ப கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிடணும் அவளை.
இது எதிராளி அனுப்பி விட்ட ஏவலாண்டி அத்தை, உண்மையா அது எதிராளி அனுப்பி விட்ட ஏவல் மாதிரி தான் இருக்குது.
அது என்னமோ கறிமீன் ஆக்கும் போது மட்டும் எங்க இருந்து தான் வருவாளுங்களோ?
ஞாயிற்றுக்கிழமைங்களா ஏதோ ஒருத்தன் ஏவி விட்டுட்டான்னு நான் நினைக்கிறேன். இது அப்படித்தான் சமாச்சாரம் எங்க ஊர்ல இது மாதிரி எல்லாம் நடக்கும்.
நீயே ஏவல் விட்ட மாதிரி தான் இருக்க. போமா, யாரு ஏவி விட்டாங்கன்னு தான் தெரியல, கண்டுபிடிக்கிறேன்.
ஆமா, பிரியாணி காட்டுமா?
என்னம்மா போட்டிருக்கிற?
அம்மா தக்காளி போட்டுருக்கம்மா.
கொஞ்சம் ஃபாஸ்டா தான் வெய்யே.
பச்சை மிளகாய்
உப்பு போட்டியம்மா?
அம்மா அம்மா அம்மா,
ஏன் சாமி,
பச்சை மிளகாய்
என் பிள்ளை கொஞ்சம் பசிக்குது, சோறு போட்டு.
ஏன் வேற பெருசா ஏனங்கீனா இல்லையா? ஏ இல்லைன்னா எங்க வீட்டு நாய்க்கு இன்னும் இருக்குது, அது வேணா எடுத்துக்கோமா.
தேவையில்லாத பேசம்மா, சோறு கேட்டா இருக்கு இல்லைன்னு சொல்ல என்ன தேவையில்லாத பேச பழகுற?
அது ஏன் என் பிள்ளைதான் அந்த நாயே, என் பிள்ளையாட்டே தான் பாக்குறேன்.
உன் பிள்ளைக்கு அப்பயாத. சரி இந்தாம்மா, நீ தேவையில்ல இங்க இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
இங்க பாரு, எங்க வீட்டு நாய் கிண்ணத்துக்கு கூட வெள்ளி கிண்ணம்.
சோறு இருக்கா இல்லையா?
சோறு இப்பதான் ஆகிக்கிட்டு இருக்குது.
சரி போ,
உன்னை அப்பவே அடிச்சு வரட்டினே, இப்ப எதுக்கு வந்த?
உனக்கு இல்ல திரும்ப ஏன் வந்த?
நீ போடி தரம் கெட்டவள, வீட்டுக்கு போடி.
அம்மா நீங்க சொல்லி வச்சுதான் கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
மானம் கெட்டவள,
நான் மறுபடி வரலன்னு நீங்க எல்லாம் சொல்லி வச்சுதான் கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
மானம் கெட்டவள.
நான் என் புருஷன்கிட்ட பேசி கூப்பிட்டு.
ஆனந்தண்டி ஒரு புள்ளைய பெத்துட்டு இப்போ ஒரு பிள்ளைய பெத்துட்டா. வாடி வெளியே, வாடி வெளியே.
ஏம்மா அத்தா இது என்ன தேவை முடியும் புடிச்சு போறா? ஐயோ கடவுளே,
பொம்பளை தானடி, நீ தான் பொம்பளை தானே, வெளியே பேச வேண்டியதானே?
நான் பொம்பளை யாரு பார்த்தது?
சோறா
போட்டு கொடுக்குறேன். என்னை பத்தி நல்லா பேசு. ஒரு இங்க வா,
இவங்க உத்தம பத்தினி ஒரு சொல்லு வாசிகி அப்படி சொல்ல மாட்டேன்.
இங்க வா, இங்க வா. என்னடி என் பொட்டை புடிச்சு விடு கையா.
இப்படிலாம் பேசுனாதான் மொத்தம் 2000 ரூபாய் கொடுத்துருக்கடி மானம் கட்டவளே.
எங்க அத்தையா?
ஆமா, மொத்த பத்தி உனக்கு தெரியாதா?
எங்க அத்தைய கொடுத்தா அது எனக்கு தெரிஞ்சிருக்குது.
10 வீட்டை கெடுப்பான் மொத்த.
ஏமா உள்ள மிளகாத்தூள், கரம்
பந்தி வர.
அப்படியா சொல்லியிருக்கா?
மசாலா எல்லாம் இருக்குமா?
ஆமா, 2000 ரூபா கொடு, என் மருமகள் அசிங்கமா கேளுன்னு இருக்கா மொத்த காரி.
2000 ரூபா கொடுத்தா.
அப்படியே ஒரு கிண்ணம்
ஓ, அதுக்கு தான் இன்னைக்கு பிரியாணி ஆக்கி போடுற மாதிரி ஆக்கி போட்டு உன்னை அனுப்பி விட்டுருக்காளோ?
இது தெரியாம எப்படி மடைச்சிருக்கி. யாராவது புள்ள காய்ச்சி அடிப்பாங்களா? எனக்கு மனசு, நானும் 2 பிள்ளை பெத்தபடி
அப்ப நீ அடிக்கிற, அப்புறம் ஏன்டி இந்த வேலை உனக்கு?
ஒத்த காட்டி தாண்டி உன் பிள்ளைய கொண்டு என் பிள்ளைய அது மாடியில் அடிச்சு வச்சுக்காங்க பாருங்கம்மா, மாடியை பாருங்கம்மா, என் பிள்ளை ரெண்டும் தவிக்குது. என்ன பண்றது? சோறு பிள்ளை தான் போய் மொத்தம் நறுக்குன்னு கேள்றி மானம் கட்டவளே.
அப்ப நீ என்ன பண்றேன்னா, நான் அந்த 2000தோட நான் ஒரு 4000 ரூபா கொடுக்குறேன். என்னை பத்தி போந்து கேமரா கிட்ட பேசு.
ஆஹா, நீ காசெல்லாம் கொடுக்க வேணாம், என் பிள்ளைய விடு வச்சா போதும்.
சரி, உன் பிள்ளைக்கு நான் சாப்பாடு நான் கொடுக்குறேன்.
உன்னை அந்த ஊர் உலகத்துக்கு உத்தமி உத்தமி நெறிவு இருக்கேன்.
உன் பிள்ளைக்கு சாப்பாடு தானே வேணும்? உன் பிள்ளைக்கு சாப்பாடு தானே வேணும்?
என் பிள்ளை நீ ஃபர்ஸ்ட் காப்பாத்துறீ, உன் காலில் விழுகிறேன்.
நான் காப்பாத்து. ஐ காலையில விழுக சாப்பாடு நான் கொடுக்குற 3 வேளை, புரியுதா? என் புருஷன் பாதி இருக்கா, லட்ச லட்சமா கொடுப்பான், எவ்வளவு பாட்டு நான் கொடுக்குற மீனா.
ம் ம் ம்
நீ என்ன பண்ற தெரியுமா? ஏய், எங்க அத்தை முன்னால என்னை பெருமையா பேசு, புரியுதா? எங்க அத்தையை அசிங்கமா பேசு, கழுவி ஊத்து சொல்றேன் நானு. கண்டபடி என்ன வாயில வருதோ அத்தனை அப்படியெல்லாம் கொல்ல மாட்டா அவ, அந்த அளவுக்கு மோசம்.
இப்ப பேசுனா என் பிள்ளை கொண்டு வாடி. என் பிள்ளை ரெண்டு மேல தவிக்குது.
ஐயோ அழுகாத, சும்மா வாங்க.
சாந்த குடிச்சு பாப்பா, எப்படி கேட்கிற?
அடி, நான் எதுக்கு அடிச்சேன்னா நீ அழுகக்கூடாதல்ல அத்தை, நான் அடிச்சேன். சரியா?
என் பிள்ளைய காப்பாத்தி
நீ நான் காப்பாத்தி. ஏய், திரும்ப திரும்ப பண்ற நீ. எந்திரி எந்திரிடி கருப்பி, எந்திரி.
சரி மூடிட்டு வாங்க போலாங்க.
சொல்றத கேளு.
என் பிள்ளை ரெண்டு தவிக்குது.
சொல்ற அடி கம்முன்னு அழுகாத. நான் சொல்றத கேளு. நான் சொன்ன பிரகாரம் பேனா பேனா வச்சு மீனா எங்க அத்தையை வந்து நீ கண்டபடி கழுவி ஊத்து. உன் பிள்ளைக்கு தினமும் ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து எல்லாம் நான் கட்டுறேன் என் புருஷன் சொல்லி. வா
இருக்கு.
புடவை ஃபர்ஸ்ட் நல்லா கட்டு. நீ பொம்பளையானே சந்தேகம் வந்துரும். புடவை நான் சொன்ன பிரகாரம்.
டாடி ஏய்
இந்தாடியா ஆளு எவ்வளவு இருந்துகிட்டு இந்தாடியா
ஆ இந்தா
சிரிக்கி சிரிக்கியா?
முக்கியமானவன் அவ்வளவு.
ஆ நீதாண்டி மானம் கெட்டவளே.
எப்படி அவ சிரிக்கி? மானுங்க
அவ இன்னும் உண்மை சொல்ல வந்தா.
யாரடி மானங்கட்டவனா மண்டை உடைச்சிருவேன்.
அவ உண்மை சொல்ல வந்தா.
அடி தரம் கெட்டவளே, மானம் கெட்டவளே, வெக்கம் கெட்டவளே, வெக்கம் கெட்டவளே, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ.
எல்லாம் சொல்லு. ஐயோ,
என்னடி
என்ன
இது வந்து ஸ்பெஷல் மசாலா, நாங்க வீட்லயே தயாரிக்கிற மசாலா.
இதுதான் என்னன்னு சொல்லுங்களேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அதான்
அதெல்லாம் நீ ஏன் கேக்குற? அதெல்லாம் சொல்லக்கூடாது.
வீடியோ கட் பண்ணி கடைசியா
பரவாயில்ல, நல்லாதான் பண்றியே.
உப்பு பாருங்க, கொஞ்சம் தண்ணி ஊத்துமா? தண்ணி எவ்வளவு ஊத்திருக்கேன்? ரெண்டு. இது முறைப்படி பண்ணாத பிரியாணி. எப்படி வேணாலும் பண்ணுவோம், பிரியாணியான டேஸ்டா வந்துருங்க. அதுதான் இந்த All in All Anushya biryani. ஏம்மா வகை வகையா பிரியாணி, விதவிதமா பிரியாணி, வாச பிரியாணி, வாசல்ல வச்ச பிரியாணி, வேற என்ன பிரியாணி இருக்கு?
இயற்கை பிரியாணி,
கோயம்புத்தூர் பிரியாணி, குசும்பான பிரியாணி, இயற்கையான பிரியாணி, இஞ்சி தட்டி போட்ட பிரியாணி, பிரியாணிமா பிரியாணி,
தம் பிரியாணி.
ஏய், எப்படி அவ திரும்ப திரும்ப அந்த வீட்டுக்குள்ள வர்றது? ஐயய்ய, இந்த பூச்சி நீங்க முடுக்கலையா இருக்கும்.
பிரியாணி செய்யற வாசனுக்கு வந்துட்டாடி பக்கத்து வீட்டுக்காரி.
காரம் தான் கம்மியா இருக்கு. சரி போதும். தண்ணி தான் எவ்வளவு ஊத்துனேன்னு தெரியலையே.
ஃபர்ஸ்ட் ரெண்டு ஊத்துனீங்களா?
போதும், பாத்துக்கலாம். இன்னொரு சொம்பு தண்ணி போதுமா?
மருமக காரி வர்றான்னு
இல்ல இல்ல சொல்லு.
நீ தான் 2000 ரூபாய் கொடுத்து மருமகளை வயிற்று அடிக்க சொன்னீங்க, அப்புறம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன அடிக்கிற நீ?
ஏண்டி அதுக்கு நான் கூட இருக்கிற சப்போர்ட் பண்ணாம இருந்தா அப்புறம் கண்டுபிடிச்சிட மாட்டா.
தெரியுமா? சும்மா கேட்க வேண்டியதானே, அதுக்கு என்னத்துக்கு என்ன அடிக்கிற? என் புள்ளை நான் உன் மருமகிட்ட சொல்லிட்டேன், நான் உன் மருமகிட்ட சொல்லிட்டேப்பா, நீயாச்சும் நீ நட என் பிள்ளைய கிடத்தி வச்சுக்கிற இந்த பிள்ளைய மாடியில இல்ல நல்லா நீ நல்லாவே இருக்க மாட்டேமா, நான் சத்தியமா சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்டேன்.
சும்மா நான் அடிச்சது உனக்கு வலிச்சிச்சா? நான் அடிச்சது உனக்கு வலிக்குதா? ஏன் ஏன் காசு வாங்கிட்டு தானே பண்ணுனா?
ஏன் என்னத்துக்கு காசு வாங்கினா நீ என்னத்துக்கு எண்ணி அடிக்கிற?
அடி மானம் கெட்டவளே.
மானங்கட்டவளே, வெக்கம் கட்டவளே, வேலை கட்டவளே, பின்ன என்ன எதுக்கு அடிக்கிற நீ?
அப்புறம் நான் அடிச்சது உனக்கு என்ன வலிச்சிச்சா? நான் அடிக்கிற மாதிரி நடிக்க தாண்டி செஞ்சேன்.
என்னத்துக்கு அப்படி நடிக்கிற? அப்போ அப்படி அப்போ மருமகிட்ட உத்தமி மாதிரி நடிக்கிற நல்ல விளாட்டம்.
அடி இப்படி கையை வச்சு என் கை மேல தாண்டி அடிச்சேன். உலகமே அப்படித்தானடி நடிச்சுக்கிட்டு கிடக்குது, நான் மட்டுமா நடிக்கிறேன்?
யார் நடிக்கிறா கேளு கொஞ்சம் அங்க, யார் நடிக்கிறா?
எல்லாரும் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் யார் நடிக்கிறாங்க.
உன் மருமகிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன், நீ என் பிள்ளை கெடுத்துங்கிறது அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி போதுண்டி, நம்ம அடி நம்ம சண்டைனா அப்புறம் வச்சுக்கலாம். கண்டுபிடிச்சிட போறாலும் பாடி அடி பிடிச்சி மேஞ்சிடும்.
கண்டுபிடிச்சா
அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு விட்டுருவேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு விட்டுருவேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு விட்டு வாயை உடச்சி விட்டுருவேன், வாயை உடச்சி விட்டுருவேன்.
உனக்கு மான அவ்வளவுதான், உனக்கு மரியாதை அவ்வளவுதாம்மா. ஏன் உனக்கு மரியாதை அவ்வளவுதான்? வாமா போமான்ற அடி அடி சக்கலாத்தி.
என்ன கை நீட்டி பேசுற? ஏய் வாங்கடி, வாங்கடி, என்னை அடிக்கிறாடி.
எங்க
அடியே சிரிக்கி சீரா
நீயே போங்கடி.
எங்க அம்மாவை அடிக்க வர, எங்க அம்மாவை புடிங்கடி இவள,
ஆமா, உம்மா யாருன்னு தெரியாது, எனக்கு தெரியாது.
கையால கட்டி போட்டு
அடி அடி உங்க அம்மா எனக்கு தெரியாது.
கூடைய போட்டு மூடுங்கடி இவள,
கூட எடுத்துட்டு வாங்கடி.
குத்திட்டேன், போடி நீ போது அங்கிட்டு.
கூடைக்குள்ள உக்காந்து.
ஒரு கூடையில வச்சு அமுக்குற சைஸ் இருந்துகிட்டு புடிச்சுக்கோமா. கயிறு எடுத்துட்டு வரேன், கயிறு எடுத்துட்டு வரேன், புடிச்சுக்கோ.
நீ எல்லாம் என்ன உனக்கு வாங்கி
ஒரு வழியா சண்டையும் போட்டாச்சு, சண்டையும் முடிஞ்சிருச்சு. சண்டே ஸ்பெஷலா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ஏய், நான் சொன்ன பிரகாரம்
இவனே அந்த மேல இருக்கிற பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு வந்து தங்கம் கீழே விரிச்சு
எங்க வரும்னு கேளுங்க.
எங்க அவ? எங்க அவ போயிட்டாலாமா?
அம்மா என்ன அடிச்சு போட்டு போயிட்டாமா.
ஒன்னே அடிச்சிட்டாளா?
ஆமாமா.
ஆளு எவ்வளவு தூரம் இருந்துகிட்டு நம்மளையவே என்ன சங்கதின்னு கேக்குறாளே, இவளெல்லாம் விடலாமா?
நீங்க 2000 ரூபாய் கொடுத்து ஆள் புடிச்சிட்டு வந்தீங்க. அதே ஆளை நான் 4000 ரூபாய் கொடுத்து உங்களுக்கு நான் புக் பண்ணிட்டேன்.
என்னடி இது?
கேள்வி எப்படி ஒத்த கட்டிட்ட கேளு கேளு
எங்க இருந்துடி வர நீ? எந்த சந்துல இருந்து வர்றாங்கன்னே தெரியும்.
மின்னல் மாதிரி வர, மின்னல் மாதிரி போராடி அம்மா.
வாமா மின்னல்.
ஓகே மாதிரி பேசுறியா உன் புள்ளைய?
இருடி, பிரியாணி பண்ணிட்டு வரேன், பிரியாணி பண்ணிட்டு வரேன்,
அடுத்தது அழைச்சது கேளுங்க.
ஆமா செய்யுங்க என் பிள்ளைக்கு தெரியும்.
பிரியாணி செஞ்சுட்டு வரேன்டி.
ஐயே
2000 ரூபாய்க்காக என்னை திட்டுறது.
காப்பாத்துறிய, உனக்காக சப்போர்ட் பேசுறேன் நானு.
என்னது உன் ஊழலாம் தெரியுதுங்க கேட்காத. 2000 ரூபாய்க்காக எண்ணெய் அடிச்சேன், 4000 ரூபாய்க்காக என் அத்தை அடிச்சேன்.
ஓகே மாதிரி பேசாதீங்க.
உன்னை மாதிரி ஆளுங்களெல்லாம் விடவே கூடாது.
விடுமா, நீ விடுமா
என்னது இவ வேற அங்கிட்டு இங்கிட்டு
விடுமா.
வாடி பிரியாணி சாப்பிட்டு போவேன்.
அது அப்புறம் சாப்பிடுங்க.
ஏய் வாடி, உன் பிள்ளைக்கு எடுத்துட்டு போவ பிரியாணிய.
ஆள் இவ்வளவு இருந்துகிட்டு எதுக்குடி யாருக்காவது ஒரு ஆளுக்கு விசுவாசமா இரு.
புடிங்கம்மா.
எது ஊர் மேஞ்சவளே, அடி நீ தாண்டி காசுக்கு விலை போறவளே, ஊர் மேஞ்சவளே, என்னென்னமோ நான் நேரா
சரி, யாரடி ஊர் மேய்ச்சவனு கேக்குற? என்ன பார்த்தாடி ஊர் மேய்ச்ச கேக்குற? யாரடி இங்க வர? நீ போயிரு. யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? நீ ஊர் மேஞ்சியா? என்ன கேக்குற நீ? ஆ? வந்துட்டியா வாங்கின விலைக்கு?
கண்டலூர் கெண்டையா இருக்குது அத்தை. நீங்க ஏவிட்ட ஏவல உங்களுக்கே பாத்துதா? தன் வேணா தன்னையே சுடு.
என்னவே கேக்குற நீ?
அடுத்து இப்ப அந்த பக்கம்.
பிஞ்சிருமாக்கும்.
இவ வேற உன்னையே அப்படியே.
நான் உனக்கு சப்போர்ட் பேசுனா உண்மை சொன்னா
ஊடல முன்னால நீட்டு நீங்க இருக்காதாண்டி உன்னை கூப்பிட்டு வந்தேன். என் புருஷன்கிட்ட வச்சுக்கிறேன் எல்லாத்தையும்.
யூடியூப் சேனல்.
பாருங்க, பிரியாணி சமையல் முடிஞ்சு ஒரு
3 விசில் வந்தா ரெடி ஆயிடுச்சு. சரி வாமா, போதும். ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு போர் அடிச்சு.
சரி இருங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
அடி வா சத்தி வா, வீடியோ முடிச்சுக்கலாம்.
வேணும்.
Yes or no? Yes or no?
என் பிள்ளை தவிக்குது.
பிரியாணி வேணும்.
வேண்டாம் மின்னலு, பயப்படாத. இப்படி ட்ரெஸ் பண்றது நீட்னஸா பண்ணணும். அடிச்சு அடியில புடவையவே கலந்துருச்சு.
சண்டைக்கு போறது.
சூப்பு.
நீ குடிமா சூப்பு, நல்லா சூப்பு குடி. பாத்தீங்கன்னா புதுசா வந்த அம்முனி என்னம்மா வாய் அடிக்கிறா. ஆள் இவ்வளவு, ஆனா கடுகு சிறுசா இருந்தாலும் காரம். அந்த கணக்கா நல்லா வாய் பேசுறா. சொல்லுமா உன் மின்னலு.
சொல்லுங்க.
உங்க பேர் மீனாலாம் கிடையாதுமா, உன் பேர் என்ன சொல்லும்?
மின்னல்.
மின்னல். மின்னல் மின்னல் மாதிரி வரா, மின்னல் மாதிரி போறா. அங்க என்ன சைகை காட்டுற?
இடி மின்னல்.
எதுக்காக மாஸ்க் போட்டிருக்கான்னா, அம்முனி வந்து கொஞ்சம் சிட்டிங் வச்சு புண்ணாயிருச்சு, லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணி, அதுக்காக அப்படி வச்சிருக்கிறா. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா காய்ஸ்? சண்டே வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு ஸோ கமெண்ட் பண்ணுங்க.
பிரியாணி பாருங்க.
பாய்.